பலவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் அலைச்சல்களும் பட்டு இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருக்கீங்க. 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு சனி வரும் பொழுது ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. ஒருத்தருக்கு வீடு கட்டணுங்கிற ஆசையாக இருக்கும், நல்ல உத்தியோகம், நல்ல வெளிநாடு போகணும், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து கௌரவம், இப்படிலாம் நிறைய எதிர்பார்த்துன்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். 35 வயசாகுது, 40 வயசாகுது, கல்யாண பாக்கியமே இல்லை, நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு அறிகுறிக்குள்ளையில் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய நேரம். நான் உங்களுக்கு வந்து பண்ண வேண்டிய கடமை அப்படிங்கிறது இத்தனை ஆண்டுகள் ஜாதகத்தை படித்து, வேதங்கள் படித்து, சாஸ்திரங்களை படித்து, அதை நான் தீர்வு உங்களுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்தா தான் அதுக்கு ஒரு நன்மை அப்படிங்கிறது உண்டாகும். பொருளாதார உயர்வை கொடுக்குறார் குரு. சனி எல்லாத்தையுமே வாரி வழங்குகிறார். 100க்கு 100% நன்மை. அப்படி இருந்தும் நான் ரிஷபராசி தாங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு நடக்கலை, நான் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தது, அப்படி நடந்துன்னு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்பார்ந்த கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஒரு 1.5 வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம கோச்சார ரீதியாக நம்ம பார்க்குறோம். கோச்சார ரீதியாக பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா ரிஷபராசி கடந்த காலங்கள்லாம் பலவிதமான கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் அலைச்சல்களும் பட்டு இப்போ தான் அப்பாடான்னு உட்காந்துருக்கீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்துக்கே வந்திருக்கார். 11ஆம் இடம் நல்லது பண்ணக்கூடிய இடம், 3ஆம் இடம், 6ஆம் இடம், 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு சனி வரும் பொழுது ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. தொட்டது துளங்கும், கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மனசில் என்னென்னலாம் நினைக்கிறோமோ நடக்கும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விருப்பத்தோடு வாழ்ந்துட்டு இருப்போம். ஒருத்தருக்கு திருமணம் பண்ணுறோன்னு ஆசையாக இருக்கும், ஒருத்தருக்கு வீடு கட்டணுங்கிற ஆசையாக இருக்கும், நல்ல உத்தியோகம், நல்ல வெளிநாடு போகணும், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்து கௌரவம், இப்படிலாம் நிறைய எதிர்பார்த்துன்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதற்கெல்லாம் உண்டான காலகட்டமாக தான் இந்த ரிஷபராசிக்கு இப்போ விலகுது. அதாவது சனி 11ல் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அனைத்து காரியங்களும் நடக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் சிறந்த முன்னேற்றத்தை அடையலாம், கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம், கல்வி மேம்பாடு அடையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க பெரிய பெரிய உத்தியோகத்தை அடையலாம், பெரிய பதவிகள் காத்து கிடக்கும். சமுதாயத்தில் ஒரு அந்தஸ்து, கௌரவம், மரியாதை இதெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி பல நாட்களாக நமக்கு ஒரு சொந்த வீடு இல்லையே, சொந்த வீடு இல்லையேன்னு ஏங்கின்னு இருக்கிறவங்கெல்லாம் இப்போது சொந்த வீடு கட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதையும் கொடுக்குறார். தொழிலில் ஒரு சுணக்கம், ஒரு முடக்கம், படுத்துருச்சு தொழிலே, அப்படி ஓடின்னு இருந்த தொழிலே எங்கெல்லாம் ஜாதகம் பார்க்க வருவாங்க, ஓஹோன்னு போகும், 10,000 பேர் வச்சு வேலை வாங்கினேன், இப்போ ஒன்றுமே இல்லை, இழுத்து மூடிட்டு உட்காந்துருக்கோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்தெல்லாம் போய் இப்போ அதில் ஒரு பெரிய பெரிய எதிர்பார்க்காத ஒரு முன்னேற்றங்கள், மீண்டும் பழைய நிலைமைக்கு போகிறது, தொழிலில் முன்னேற்றங்கள். அதே மாதிரி பல நாட்களாக திருமண தடையில் இருந்தவங்க திருமணமே ஆகலை, ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கு, 35 வயசாகுது, 40 வயசாகுது, கல்யாண பாக்கியமே இல்லை, நடக்குமா நடக்காதாங்கிற ஒரு அறிகுறிக்குள்ளையில் இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய நேரம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வம்சவிருத்தி ஏற்படக்கூடிய நேரம். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த பூர்வீக சொத்துக்கள்லேருந்து விலகக்கூடிய நேரம். இப்படியெல்லாம் பலவிதம் எடுத்தது பூரா நன்மைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் ரிஷபராசிக்கு இப்போ போயின்னு இருக்கு. மிகச் சிறப்பானது ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். நான் சொல்கிறது அப்படிங்கிறது எல்லாமே நடக்கும். ஏன்னா இது வரைக்கும் நடந்திருக்கணும், அல்லது நடக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன காரணம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா ரிஷபராசி நானாக இருந்தாலும் நல்ல நேரம், இதெல்லாம் நடந்து தீரணும் கோச்சார ரீதியான பலன்களில். ஏன்னா கிரகங்கள் அந்த நேரத்தில் இருக்கிறதுனால குரு சூப்பராக இருக்கார் ரெண்டாம் இடத்துல. குடும்பம், வாக்கு, தனம், குடும்ப ஒற்றுமை ஏற்படும். இப்போ பேச்சுவார்த்தையினால் பல காரியங்களை சாதிக்கலாம். பேச்சால் பெரிய மனிதர்களை சந்திக்கலாம். பொருளாதார உயர்வை கொடுக்கிறார் குரு. சனி எல்லாத்தையுமே வாரி வழங்குகிறார். 100க்கு 100% நன்மை. அப்படி இருந்தும் நான் ரிஷபராசி தாங்க, நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு நடக்கலை, நான் கஷ்டம்தான் பட்டுன்னு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தது, அப்படி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு தடை எதனால் ஏற்படுதுங்கிறத கண்டுபிடிக்கணும். இப்போ பொதுவாக ரிஷபராசி அப்படிங்கும் பொழுது நன்மை, ஏன் நமக்கு நடக்கலை, எதனால் தடங்கள் உண்டாகுது, காரணங்கள் உண்டு. அதுக்கும் நம்மளுடைய சொந்த ஜாதகம், சொந்த ஜாதகத்தில் பிரச்சனை அப்படின்னால் கோச்சார ரீதியாக நன்மை நடந்தாலும் நமக்கு நடக்காது. ஏன்னா சொந்த ஜாதகங்கிறது தான் நம்ம பில்டிங், கோச்சாரங்கிறது பொது, ஊருக்கு எல்லாம் சேர்ந்து பெய்கிறது மழை. வயிறு ரொம்புறதுங்கிறது நமக்கு மட்டும்தான், நாம் சாப்பிட்டா தான் நம்ம வயிறு ரொம்பும். மழைங்கிறது பொதுவாக பெய்யும், நாமளும் நினைவோம். ஆனால் வயிறு ரொம்புறது அப்படிங்கிறது நாம் சாப்பிட்டா தான் ரொம்ப நம்ம. அந்த மாதிரி இண்டிவிஜுவலாக அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம் நமக்கு மட்டும் கிடைக்கணும் அப்படிங்கிறது சொந்த ஜாதகம்தான். இந்த சொந்த ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு இருந்ததுனால் ஊருக்கு பெய்கிற மழையும் நமக்கு கிடைக்காது, பக்கத்து வீட்டோடு நின்று இங்கே மழை பெய்யாது. அப்போ இந்த சொந்த ஜாதகத்தில் இந்த நகர் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி 11 லாபஸ்தானத்தில் இருக்கார், குரு 2ஆம் இடத்துல இருக்கார். இதே சனியும் குருவும் சொந்த ஜாதகத்தில் லாபம் இல்லாமல் கெடுக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. லக்னத்தில் சனி இருக்குது, 2ஆம் இடத்துல இருக்குது, 5ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது. இப்படியெல்லாம் இருந்ததுனால் சனியினால் பொதுவான பலன்களில் தரக்கூடிய கோச்சார பலன்களில் கிடைக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் தடுத்துருவார். கெடுதல் மட்டுமே நடக்கும். குரு பகவானும் இப்போ 2ல் நல்லா இருக்கார். ஆனால் சொந்த ஜாதகத்தில் பார்வை அல்ல, மறைஞ்சு போயிடுறார். 3, 6, 12, 8 இப்படியெல்லாம் அவரும் மறைஞ்சு போயிட்டார்னா இந்த கோச்சார ரீதியாக சூப்பராக இருக்குன்னு சொன்னது பூரா தடுத்து நிறுத்துறார். அப்போது எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய நன்மை நமக்கு கிடைக்காத காரணம் நம்ம சொந்த ஜாதகத்தில் நமக்கு, அதாவது ஊருக்கே பிச்சை போட்டாலும் நம்ம பாத்திரம் ஓட்டையாக இருந்தால் கீழே தான் போகும். அந்த மாதிரி அமைப்பில் நம்ம ஜாதகத்தில் இருந்ததுனால் ரிஷபராசிக்காரங்க நன்மையே நடந்தாலும் அனுபவிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இருக்கும்.
அப்போது ஏன் இந்த கஷ்டங்கள் இப்படியே தான் ஓடுமா அப்படிங்கிற கேள்வி வரும். என்ன சொல்கிறீங்க, அவங்க எல்லாத்துக்கும் நல்லா இருக்குது, நான் மட்டும் என்னங்க பாவம் பண்ணேன் அப்படிங்கிற கேள்வி வரலாம். எனக்காக இருந்தாலும் இந்த டவுட் வரும், என்ன தான் பண்ணுறது இதுக்கு அப்படிங்கிற ஒரு யோசனைகளில் இருப்போம். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு சொந்த ஜாதகம் தெரியாது. எதனால் கோச்சார ரீதி அப்படின்னா எல்லா டிவிலையும் பார்க்குறீங்க, எல்லா பத்திரிகையிலையும் பார்க்குறீங்க, ரிஷபராசிக்கு ஆஹா ஓஹோங்கிறாங்க, எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுன்னு வருத்தம் வேணால் பண்ணலாம். அந்த வருத்தப்படுறதுக்கு காரணம்னு எடுத்துட்டீங்கன்னா நம்ம சொந்த ஜாதகம், நமக்கே நம்ம சொந்த ஜாதகம் பார்க்க தெரிஞ்சதுன்னா ஓ இதனால தான் இதுங்கிறத கண்டுபிடிக்கலாம். தெரியாத பட்சத்தில் என்ன பண்ண முடியும்? சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து என்னென்ன கிரகத்தினால் என்ன பிரச்சனை, ஏன் நம்ம இந்த பிரச்சனையை அனுபவிக்கிறோம், ஏன் என்ன இப்போ கஷ்டம்னு எடுத்துட்டால் ஸ்பெசிஃபிக்காக நான் குறிப்பிட முடியாது. ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுக்கும் ஜென்ரலான நன்மையும் ஜென்ரலான கஷ்டமும் இருக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருடைய இண்டிவிஜுவல் ஜாதகத்திலையும் கஷ்டங்கள் பல விதமாக மாறி இருக்கும். டிஃப்ரெண்டான கஷ்டங்கள். எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு வருத்தம் இருக்கும், உங்களுக்கு குழந்தை பிறக்கலைன்னு வருத்தம் இருக்கும், இன்னொருத்தருக்கு கடன் தொல்லை இருக்கும், ஒருத்தருக்கு வேலை இருக்காது, ஒருத்தருக்கு உடல்நல பிரச்சனை இருக்கும். அப்போ சொந்த ஜாதகத்தை வச்சு தான் நாம் இந்த பிரச்சனையை அனுபவிக்கிறோம், இதுக்கு காரணம் என்ன, எந்த கிரகம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். சரி, சொந்த ஜாதகத்தை பார்த்துட்டும் அந்த கிரகத்தை கண்டுபிடிச்சிட்றோம். அதற்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் நான் தெளிவாக சொல்கிறேன். பரிகாரங்கள் எடுத்தினால் பலவிதமான பரிகாரங்கள் உண்டு. பெரிய பெரிய யாகங்களையும் பண்ணி நம்ம நிவர்த்தி பண்ணலாம், ஹோமங்களை பண்ணி நிவர்த்தி பண்ணலாம். இது எளிமையான பரிகாரங்கள் சாஸ்திரத்தில் கோயிலுக்கே சொன்ன சுவாமிக்கே சில தோஷங்கள் ஏற்படும் பொழுது இந்த மாதிரி பரிகாரங்களை பண்ணினால் இது நிவர்த்தியாகுங்கிறது வாக்கியம், ஆகம ரீதியாக, வேத ரீதியாக, சாஸ்திர ரீதியாக. அப்படி பார்க்கும் பொழுது நான் சொன்ன மாதிரி அந்தந்த ஸ்தானத்தில் அந்தந்த கிரகம் இல்லைங்கிற பட்சத்தில் இந்த பரிகாரத்தை பண்ணணும். அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யந்திர ராஜாய வித்மகே யந்திர ரூபாய திமகே தன்னோ யந்திர பிரச்சோதயாத் அப்படின்னு பேர். யந்திரம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா இழுத்து நன்மையை கொடுக்கக்கூடியது. அதாவது யஹா திராதி, திரம்னா மந்திரத்திலேருந்து பாதி வர்றது யந்திரம். மனசா திராயதீதி மந்திரம், புரிஞ்சுதுங்களா? மனசில் நினச்சி எழுதுறது தான் யந்திரம். என்ன யந்திரம்னு பார்த்தீங்கன்னா யந்திரத்தை மூன்று விதமாக பண்ணலாம். அதாவது அதில் வந்து பீஜாட்சரங்கள்னு பேர். நமக்கு என்ன பிரச்சனையோ அதற்கு என்ன சுவாமி வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணமோ அதனுடைய மூல மந்திரத்தை தங்கத்தகடில் எழுதலாம், வெள்ளித்தகடில் எழுதலாம், காப்பரத்தகடில் எழுதலாம். இதில் எழுதி அந்த எந்த சுவாமியினால் சனி 7.5 வருஷம் பிரச்சனை பண்ணுறாரா அது ஜாதகத்தை பார்த்தா தெரியும். ராகு கேது பிரச்சனையா, வேறு கிரகங்கள்னால பிரச்சனையா, இந்த கடன் தொல்லையா இவருக்கு, திருமணத்தில் தொல்லையா, உத்தியோகத்தில் தொல்லையா, கணவன் மனைவிக்குள்ள தொல்லையா அப்படிங்கிறதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அதற்குண்டான எப்படி நம்ம கும்பாபிஷேகம்லாம் பார்த்துருப்பீங்க, சுவாமிக்கு அடியில் காப்பரத்தகடு தான் வைப்போம். அதில் வந்து சுவாமியினுடைய மூலமந்திரம். மேலே பார்த்தீங்கன்னா விமான கலசம் இருக்கும், கோபுர கலசம், அதுவும் காப்பர். கீழே பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு அடியில் யந்திரம். அது வந்து டவர், இது சிம் கார்டு. இங்கே என்ன பேசுகிறோமோ அது இழுத்து கொடுக்கறது தான் யந்திரம்.
எந்திரம் எடுத்துன்னா விநாயகருக்கு விநாயகருடைய மந்திரத்தை எழுதுறோம், விநாயகர் வந்துடுறார். சிவன்னா சிவனுக்கு உண்டான மந்திரம். அந்த மாதிரி நமக்கு என்ன தோஷமோ அதை நிவர்த்தி ஆகிறதுக்காக வேண்டி அதனுடைய மந்திரங்களில் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை நான் மனசில் சங்கல்பம் பண்ணி தியானம் பண்ணி ஒரு 12 நாள் கால் மண்டலம் பூஜையில் வச்சு 108 தடவை டெய்லி ஜெபம் பண்ணி உருவேற்றி அந்த மூல மந்திரத்தை, உங்களுக்கு ஒரு பிரச்சனை சுதர்சன மந்திரம், உங்களுக்கு சுதர்சன எந்திரம் வைக்கிறேன்னா அவருடைய மந்திரம் ஓம் க்ளீம் சகசிரார கும்பன் நமஹ சுதர்சனாஜ வித்மகே மகாஜ்வாலாஜ தீமகே தன்னோ சக்கர பிரஜோதயாத். இந்த மாதிரி மந்திரங்களை 108 தடவை உருவேற்றி எந்திரத்தில் சாநித்தியம் பண்ணி இந்த பிரச்சனை இவருக்கு நிவர்த்தியாகணும் அப்படிங்கிறத பூஜை பண்ணி அந்த எந்திரத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நான் சொல்கிற இந்த 7.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், 1.5 வருஷ பிரச்சனையாக இருக்கட்டும், 1 வருட பிரச்சனையாக இருக்கட்டும், பித்ருசாபம், செவ்வாய் தோஷம், ராகு கேது, கலத்திர தோஷம், காலசர்ப்பம், சந்நியாச தோஷம், நிறையா இருக்குது தோஷங்கள். யோகங்கள் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒவ்வொரு தோஷமும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுக்கும். இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துட்டோம்னால் நம்ம ஜாதகத்தில் 9 கிரகமும் ஓஹோன்னு பேசும். பேசும் பொழுது எந்த கெடுதல் சுற்றி இருக்கிறவனுக்கு நடந்தாலும் நமக்கு நடக்காது. நமக்கு அந்த எந்திரங்கிறது கேடயம். அந்த எந்திரத்தை வந்து கேடயமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கலாம். எங்கே போனாலும் அது கூட வரும். அந்த எந்திரத்துக்கு வந்து தோஷம் கிடையாது. எப்போவுமே தங்கம் வெள்ளி காப்பருக்கு தோஷம் கிடையாது. அது வந்து பாதுகாப்பு தான் நமக்கு. எல்லா இடத்துக்கும் புகுந்து போகலாம். நீங்கள் இந்த இதெல்லாம் வச்சுக்க, விசிட்டிங் கார்டெல்லாம் வச்சுக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதில் தான் இருக்கும். அதை வச்சுன்னு தைரியமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் உங்களை வெறுக்கிறவங்க கூட உங்களை பார்த்து வாங்கன்னு கையெழுத்து கும்பிட்டு வசீகரத்தை, ஜன வசீகரம் தன வசீகரம் ரெண்டையும் கொடுக்கும். நமக்கு போகிற காரியங்களில் வெற்றியை கொடுக்கும். பார்த்தோன்னே நமக்கு ஒரு தேஜஸ், சில பேர் பார்த்தோன்னே வாங்கன்னு கையெடுத்து கும்பிட்ற மாதிரி ஒரு தோணும். அந்த மாதிரிலாம் ஒரு முகப்பொலிவை கொடுத்து நாம் பேசுகிற பேச்சுக்கு எதிரில் இருக்கிறவன் கட்டுப்பட்டு நாம் நினைத்த காரியத்தை சாதித்து கொள்ளக்கூடிய அளவு அந்த எந்திரங்கள் வேலை செய்யும். இருக்கக்கூடிய தோஷங்களிலிருந்தும் விடுபடலாம். எதிர்பார்த்த காரியங்களையும் அதை கைகூட்டி வைக்கும். அதனுடைய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க. நிறையா காரியங்கள் நிறைய பேருக்கு சித்தியாக இருக்குது. இது வந்து இல்லாதது கிடையாது, சாஸ்திரத்தில் இருக்கிறது. கோவில்கள்லேயே இதுதான் பண்ணுறோம். அப்போ அப்பேற்பட்ட ஒரு பரிகாரம், சிறந்த பரிகாரம் ஜாதக ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னால் இந்த எந்திரம் எளிமையான பரிகாரம். பெரிய யாகங்கள் பூஜைகள் இதெல்லாம் பண்ணோம்னா 40,000 50,000 60,000 1 லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். இது அவ்வளவுலாம் ஆகாது. அதனால் இது சொந்த ஜாதகத்தை பார்த்து நமக்கு என்ன எந்திரம் தேவையோ அதை செலக்ட் பண்ணி நம்ம பாக்கெட்டில் வச்சுட்டு அல்லது பூஜை அறையிலையும் வச்சுட்டு பண்ணிட்டு வர வர உங்களுக்கே போக போக ஒரு மண்டலத்துக்குள்ளேயே ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். வரக்கூடிய காலங்களில் எந்த தோஷங்களும் இல்லாமல் நல்லபடியாக சந்தோஷமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோட வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி கேட்டுண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.